Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆதரவிற்கு நன்றியும் சொல்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, ஒரு ரூபாய் கொண்டு வந்த ஒருவரை ஒரு கோடீஸ்வரராக எம்ஜிஆர் எப்படி மாற்றினார், அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கின்றார். அந்த வீழ்ச்சியை சந்தித்த அவர் இந்த பொருளாதார நிலையை சரிப்படுத்த வேண்டும் என்றால் எம்ஜிஆர் இல்லாமல் அதை சரிப்படுத்த முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்து எம்ஜிஆருடைய ராமாபுரம் தோட்டத்திற்கு வருகிறார். அவர் சிவாஜி சாரை வைத்து பல படங்கள் தயாரித்தவர். இப்படி ஒரு வீழ்ச்சி வந்தவுடன் அவருக்கு கை கொடுக்க யாரும் இல்லாத ஒரு நேரத்தில் ராமாபுரம் தோட்டத்திற்கு வருகிறார். வரும்போது அவரை தோற்றத்தை பார்த்த உடனே எம்ஜிஆர் கணித்து விடுகிறார், ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறார் என்று. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறார். ஒரு படம் ஒன்று பண்ணி கொடுக்கணும் சின்னவரே அப்படிங்கிறார். திரையுலகில் சின்னவர் என்றால் எம்ஜிஆர், பெரியவர் என்றால் எம்ஜி சக்கரபாணி. அப்படியா, சரி, ஒரு அட்வான்ஸ் மாதிரி ஒரு 10,000 ரூபா கொடுங்க அப்படிங்கிறார். என்கிட்ட 10,000 ரூபா இல்லை அப்படிங்கிறார். சரி, 5,000 ரூபா கொடுங்க அப்படிங்கிறாரு. அதுவும் என்கிட்ட இல்லை சின்னவர் அப்படிங்கிறாரு. சரி, ஒரு 1000 ரூபா கொடுங்க அப்படிங்கிறாரு. அதுவும் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறாரு. சரி, ஒரு 100 ரூபா கொடுங்க அப்படிங்கிறாரு. அதுவும் இல்லைங்கிறாரு. அப்படியா, சரி, 1 ரூபா கொடுங்க அப்படிங்கிறாரு. கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டு அவர் எந்த ரிக்ஷாவில் வந்தாரோ அந்த ரிக்ஷாக்காரன்ட்ட போய் 1 ரூபாய் வாங்கி கொண்டாந்து எம்ஜிஆர்ட்ட கொடுக்குறாரு. எம்ஜிஆர் அந்த 1 ரூபாயை கையில் வைத்து கொண்டு சொல்கிறார், இந்த 1 ரூபாயை வச்சு உன்னை ஒரு கோடி சொன்னாங்க, கவலைப்படாத போயிட்டு வா அப்படிங்கிறார். அப்போதுதான் ஆயிரத்தில் ஒருவன் என்ற ஒரு படம் தயாரிக்கப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை அது சந்திக்கிறது. அதில் எம்ஜிஆர் ஒரு 10 பைசா வாங்காமல் நடித்து அந்த படத்தில் வர லாபம் முழுவதையுமே அந்த தயாரிப்பாளர்கள் கொடுக்கிறார். தயாரிப்பாளர் கண்களில் ஆனந்த கண்ணீர். அதாவது ஒரு நலிந்தோருக்கு எப்படி உடனே உதவி செய்கிறார் எம்ஜிஆர் என்பதை காட்டுகின்ற இந்த பதிவு. இதேபோல் அவரிடம் உதவிகள் பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். சில விஷயங்கள் வெளியே வந்திருக்கின்றன, சில விஷயங்கள் பல விஷயங்கள் வெளியே வராமலும் இருக்கின்றன. அதே போல்தான் சில விஷயங்களில் அவருடைய நடவடிக்கைகள் பார்த்தால் பழிவாங்குகின்ற நடவடிக்கைகள் போல் தெரியும். அதற்கு ஒரு முறை அவரை கேட்டார்கள், ஏன் இப்படி சில நடவடிக்கைகள் பழிவாங்கும் விதமாக செய்கிறீர்கள் என்று. அதற்கு அவர் சொன்ன பதில், நானாக யார் மனதையும் புண்படுத்துவதில்லை. அதே நேரத்தில் என் மனதை ஒருவர் புண்படுத்திவிட்டால் என் மனம் அப்போது என்ன கஷ்டப்பட்டதோ, என்ன வேதனையை அனுபவித்ததோ அதே வேதனையை அவர் மனம் அனுபவிக்க வேண்டும். அப்போதுதான் அவர் மேற்கொண்டு யாருக்கும் எந்த விதமான மன கஷ்டமும் கொடுக்காமல் இருப்பார். அதை முன்னிலை வைத்தே சில நடவடிக்கைகளை நான் எடுக்கிறேன். ஆரம்பத்தில் எம்ஜிஆர் நாத்திகராகத்தான் இருந்தார். கடவுள் தண்டிப்பார் என்று என்னால் அமைதியாக இருக்க முடியவில்லை. ஒருவேளை நான் இந்த அடிப்படையில் நாத்திகனாக இருக்கின்ற காரணத்தினால் இப்படி ஒரு கொள்கையை வைத்திருக்கின்றேனோ என்னவோ அப்படிங்கிறார். அதாவது சினிமா உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், மிகப்பெரிய வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர். அவருக்கு இருக்கின்ற ஒரு அபரிமிதமான செல்வாக்கு, அவர் கிரவுண்டில் இறங்கி போய் அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவருடைய மனதை ஒருத்தர் காயப்படுத்தி விட்டால் தன்னாலேயே அவருடைய தன்னுடைய அழிவை தேடிக்கொள்வார். தமிழக மக்கள் அவரை அப்புறப்படுத்தி விடுவார்கள், ஓரங்கட்டி விடுவார்கள். அது அரசியலாக இருந்தாலும் சரி, திரை உலகமாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் கிரவுண்டில் இறங்கி அடிக்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. சின்ன வயசில் அவர் பட்ட கஷ்டங்கள். அதாவது பாய்ஸ் கம்பெனியில் அவர் சின்ன பிள்ளையாக போய் சேர்றாரு. மிகவும் அழகாக இருப்பார். அவர் முடி அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நாடகத்தில் அவருக்கு வாய்ப்புகள் அதிகம் கொடுக்கப்படும். இதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த பொறாமைக்காரர்கள் என்ன செய்து விடுவார்கள் என்றால், தூங்கும்போது அவருடைய முடியை வெட்டி விடுவார்கள். அடுத்த நாள் எழுந்து போய் கண்ணாடியின் முன் நின்று பார்ப்பார். ஒரு பக்கம் முடி வெட்டப்பட்டிருக்கும். சின்ன பையன் தானே, எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது அல்லவா, அழுவார். இதை பார்த்து கொண்டு வந்த பாய்ஸ் கம்பெனி முதலாளி, சரி நாளையிலேருந்து என் கூட வந்து படுத்துக்க அப்படின்றார். அந்த மாதிரி ஒரு சின்ன வயசுலேருந்து அப்படியெல்லாம் ஒரு ரணவேதனைகளை சந்தித்தவர் எம்ஜிஆர். பொதுவாக ஒரு எறும்பை எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு டேபிளை போட்டு ஒரு வாட்டி அதை நீங்கள் ஆள்காட்டி விரலால் தொட்டிங்கன்னா அது பாட்டுக்கு போகும். ரெண்டாவது வாட்டி தொட்டிங்கனாலும் அதுவாக போகும். மூணாவது வாட்டி தொட்டிங்கன்னா அது உங்கள் விரலை நோக்கி திரும்பி வரும். ஏன்னால் இறைவன் அதற்கும் ஒரு சுயமரியாதை, ஒரு சகிப்புத்தன்மையுடைய எல்லையை கொடுத்திருக்கின்றார். அந்த எல்லையை தாண்டும் போது அந்த எறும்பே விஸ்வரூபம் எடுக்கிறது. ஒரு சராசரி மனிதன் எவ்வளவுதான் சகித்துக் கொள்வான். அன்றைக்கு அவர் சந்தித்த அந்த ரண வேதனைகள் தன்னை முன்னுக்கு வரவிடாமல் முடக்க நினைத்த அத்தனை பேருக்கும் ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்ததனுடைய விளைவுதான் இது.
அதே போல் ரஜினிகாந்த் விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா, மனோரமா ஒரு காலகட்டத்தில் அவரை மிகவும் கடுமையாக விமர்சித்தார். அதாவது அவர் சொன்னார், முடிவெட்ட போனேன் சிங்கப்பூரில், ஆனால் அவன் மொட்டை அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னார். இதை வந்து மனோரமா ஒரு மேடையில் பேசும்போது, தனக்கு முடி வெட்டுறானா மொட்டை அடிக்கிறானான்னு கூட தெரியாத ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வரணும்னு ஆசைப்படுறான், டேய் என்னடா இது, அந்த மாதிரி ஒரு மூணாந்தர வார்த்தைகளால் ரஜினி மிகவும் கேவலமாக திட்டிவிட்டார். அதனுடைய எதிரொலி சிவாஜி சார் கூட நடித்து கொண்டே இருக்கும்போதே என்னுடைய உயிர் போக வேண்டும் என்று நினைத்த ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையாக அமைந்தது. அவரிடம் அட்வான்ஸ் கொடுத்த தயாரிப்பாளர்களாம் திரும்பி கேட்கிறார்கள், அவரை புக் செய்த தயாரிப்பாளர்களாம் அவரை கேன்சல் செய்கிறார்கள். இது ரஜினி எடுத்த முடிவல்ல. ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கார். அவருடைய மனதை காயப்படுத்தும் போது தன்னால் வந்து மக்களை வந்து அவரை அப்புறப்படுத்துகிறார்கள். அப்புறம் பிறகு ரஜினிகாந்த் சொன்னார், இதை ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்காதீங்க, அண்ணாமலை என்ற ஒரு படம் அப்போது தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இதை வந்து மனதில் வைத்துக்கொண்டு அவருடைய ரோலை வந்து கம்மி பண்ணிடாதீங்க, நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவரை வந்து எப்போதும் போல நடிக்க விடுங்கள் என்று பெருந்தன்மையாக சொன்னார். அதற்கு பிறகு அவருக்கு எந்த விதமான தொந்தரவும் மனோரமாவுக்கு ஏற்படவில்லை. அதாவது ரஜினி அடிப்படையில் ஒரு ஆன்மீகவாதி, கடவுளை நம்பினார். எம்ஜிஆர் ஆரம்பத்தில் ஒரு நாத்திகராக இருந்ததுனால் சில முடிவுகளை தானே எடுத்தார். பிறகு காலப்போக்கில் அவர் ஆஸ்திகராக ஆனார். தாய் மூகாம்பிகை வடிவத்தில் என் தாயை பார்க்கிறேன் என்று சொன்னார். இது கால ஓட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் அவருடைய மனதில் ஏற்படுகின்ற ஒரு மாறுதல். இது வந்து ஒரு நிரந்தரம் இல்லாதது. அதனால் வந்து எம்ஜிஆர் வந்து பழிவாங்கும் உணர்ச்சி அவருக்கு உண்டு. அதுக்கு காரணம் இதுதான். இந்த பதிவை பார்த்திருப்பீர்கள், உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். குறைகளை திருத்திக் கொள்கிறேன், நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.